வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்களுடைய ப்ரொமோ, அதுவும் பன்னெண்டு மணிக்கு வரக்கூடிய ப்ரொமோ எப்போ எவ்வளோ சீக்கிரம் வந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா நேற்றே முடிஞ்சிருச்சுங்க. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா லைவ் வந்து இருக்காது. ஏன்னா லைவ் வந்து எபிசோடில் இன்னைக்கு எல்லாம் ஷூட் போகிறதுனால, நேற்று போயிருந்ததுனால இன்னைக்கு வந்து லைவ் வராது. ஓகே, ஸோ அப்போ நாளைக்கு கண்டிப்பாக அதுவும் வராது. ஏன்னா அதுக்கடுத்து ஞாயிற்றுக்கிழமை ஆயிரும், அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் பண்ண முடியாது. ஸோ சனிக்கிழமை லைவை கூட நம்ம ஞாயிற்றுக்கிழமை லைவ் வந்து காலைல போடலாம். பட் இருந்தாலும் அது டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. Because அவங்க லிஸ்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து வர்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கண்டென்ட் மாதிரி தான் வரும். அப்படி தான் ஷூட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குது, எப்படி சினாரியோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஸ்ட்ரெயிட்டாக எனக்கு தெரிஞ்சு ரெண்டு நாள் லைவ் வராது, சண்டே பதினொரு மணிக்கு மேலே தான் லைவ் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வெயிட் பண்ணுவோம். அடுத்து இந்த ப்ரொமோவில் வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டைமென்ஷன் கண்டிப்பாக மாறி இருக்குது இந்த கேமுடையது. ஏன்னா நம்ம எல்லாம் என்ன வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், விஜய் சேதுபதி வந்து வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸை சும்மா உள்ளே இறக்கி விட்ருக்காப்புல, ஸோ வேற லெவல் பண்ணுவாப்புல அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே நடக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புகழ்ந்த தள்ளுவார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஃபயர் விட்டுருக்காங்க. இப்போ உள்ள இவர் சொல்லிட்டு போயிட்டாரு, என்னப்பா டெக்கோரம் டிக்னிட்டி நீங்க திவ்யா என்னத்தை போய் புடுங்கினாங்க உள்ள, ஒன்றும் புடுங்கலையப்பா அப்படின்ற மாதிரி உள்ள வந்துட்டு எல்லாத்தையும் சொல்றாரு. லைக் பிரச்சனா இருக்கட்டும், இப்படி பண்றது, அப்புறம் வந்து நம்ம அவன் வேற என்ன அமித் பார்கவ் கத்துனது, திவ்யா வந்து இப்படி இப்படி ஆட்டினது, அப்புறம் வேற யார் இருக்கா, சாண்ட்ரா வந்து இப்படி பண்ணது. ஸோ எல்லாமே இப்போ கன்சிடரேஷனுக்குள்ள வருது. ஓகே, ஸோ எல்லாத்தையும் நான் போய் கேட்க போறேன், எல்லாத்தையும் நான் போய் அடிச்சு தூக்க போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ்ல சும்மா ஜாலியா ஃபன் பண்ணி தான் உள்ள போறாப்பு. எதுவும் வந்து பின்னாடி வச்சு பேசலை, இல்லை என்ன வந்து பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் பண்ணல, ஜாலியாக போய் ஏதாவது பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பண்ணுறான்னு பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இந்த ப்ரொமோவில் அவ்வளோதான் அந்த டைமென்ஷன். நம்ம வந்து ரியாக்ஷன் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்னென்னலாம் விஜய் சேதுபதி அவர்கள் ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்றத நம்ம பார்ப்போம் ஒம்பது மணிக்கு. பட் அது வந்து நான் இன்னைக்கு போடலை, ஏன்னா எப்படி நமக்கு தெரிஞ்சிடும் இன்னைக்கு ப்ரொமோ சீக்கிரம் வந்துடும். ஏன்னா நேற்றே ஷூட்டிங் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ப்ரொமோ வந்துடும் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிடும். ஸோ அதனால நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாகவே இன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ கரெக்டான ஒரு பாயிண்ட் தான். வைல்டு கார்டு வந்த பிறகு இந்த கேம் திருப்பி பழையபடி தான் போயிருக்கு.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஏதாவது ஒரு டைமென்ஷன் போகுதான்னு கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயம் இல்லை, திருப்பி திருப்பி கத்திட்டு இருக்காங்க. பார்வதி அமைதியாயிட்டாங்க. பார்வதி வேலையை திவ்யா பார்க்குது. சாண்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா சீக்ரெட் டாஸ்க் அப்படின்ற பேரில் கண்ட கருமத்தை பண்ணிட்டு இருந்துச்சு. அடுத்து பிரஜன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் ரவுடி மாதிரி, நான் ஒரு ரவுடி டே எல்லாத்தையும் அடிச்சு காலி பண்ணிடுற மாதிரி அவன் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு ஆடிட்டு இருக்கான். அமித் பார்கவே வந்து பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருந்து கொஞ்ச நேரம் அமைதி அமைதி பார்த்தாரு. அதுக்கடுத்து நானும் வரேன்டா விட்டுக்கிட்டா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஏஞ்சி கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது டேய் இதுக்கு உள்ளே போனாங்களே பரவாயில்லடா, நீங்கள் உள்ளே போய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி வந்து கத்தி எடுத்துட்டு போயிட்டாப்புல உள்ளே குத்துறதுக்கு அப்படிங்கிறது தான். ஸோ அவர் எப்படி குத்துறாரு, என்னென்னலாம் பண்ணுறாரு அப்படிங்கிறதை பற்றி நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறந்துடாதீங்க. இது எதுவும் பண்ண மாட்டீங்கோ, ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதை பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோ போகலாம். சரி, என்னென்னலாம் கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து திவ்யாவுடைய ரோஸ்ட். ஏன்னா திவ்யா வந்து உள்ளே வந்துக்கிட்டு பயங்கரமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் கேம் வந்து ஆடி கிழிச்சிருவேன், உள்ளே போனால் நான் டெக்கோரம் மெயின்டைன் பண்ணுவேன், டிக்னிஃபைடாக இருப்பேன், நான் எதையுமே பண்ண மாட்டேன், உள்ளே போய் அப்படியே அமைதியாக இருப்பேன், கப்புச்சுப்புன்னு இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்ன திவ்யா உள்ளே போய் அவங்க ஆடின ஆட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தெரியும். சரியா? ஸோ கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆடிட்டு இப்படிலாம் ஆடிட்டு இருக்கிற அந்த திவ்யாவுக்கு தகுந்த பாடம் விஜய் சேதுபதி அவர்கள் புகட்டுவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஓகே, ஸோ அது ஒன்று. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கு நீ கவர் பண்ண வேண்டியது. அது ஒரு வந்து முக்கியமாக வந்து பேசணும். ஓகேவா? அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திவ்யாவுடைய ரோஸ்ட்டு, சாண்ட்ராவுடைய சீக்ரெட் டாஸ்க்ல கெஸ்ட் அவங்க பண்ண லீலைகள், அதை வந்து அட்ரஸ் பண்ணணும் கண்டிப்பாக. என்னம்மா நீ சீக்ரெட் டாஸ்க்னா எந்த லெவல்னாலும் போவியா அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பேசணும். ஸோ அந்த மாதிரியான சில இது வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னைக்கு அதை வந்து கவர் பண்ண வேண்டியிருக்கு. அடுத்து மெயினாக இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேப்டன்சி, திவ்யாவோட கேப்டன்சி எப்படி இருந்தது, ரொம்ப ரூடாக இருந்தது. அது எப்படி ஃபைனல் பண்ணுறது, அது என்ன மாதிரி சீக்வன்ஸில் போகிறது அப்படின்ற மாதிரி எல்லா தகவல்களும் நம்ம கண்டஸ்டன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். ஏன்னா கேப்டன்சின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரவுடித்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அதை வந்து தட்டி கேட்க வேண்டும். அதுதான் உள்ளே போறாரு மனுஷன். ஓகே, வேற என்ன இருக்கு? அப்புறம் இந்த prank task, Kamaruddin and Praveen Raj அவங்க பண்ண விஷயங்கள், அவங்க வந்து பயங்கரமாக வந்து பண்ணியிருந்தாங்க, ரியலிஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. அதை வந்து ரிவீல் பண்ணி அதை கொஞ்சம் வேற மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து பண்ணுவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ அது ஒன்று இருக்குது.
இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. வியானா அழுதது இருக்குது, சரியா? எதுக்கு அழுதிங்க, ஏன் கிச்சனில் உங்களுக்கு உரிமை கொடுக்கலையா அப்படின்ற மாதிரி அந்த கேள்விகள். அடுத்து விக்கல்ஸ் விக்ரமுடைய கேப் மேனேஜர் பதவி போனது, புது மேனேஜர் சபரியோடைய என்ன ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நாமினேஷன்ஸ் ஏன் வந்து பார்வதியை மட்டும் குத்துறீங்க, இவ்வளோ தடவை சொல்லியும் பார்வதி திவாகர் மட்டும் நாமினேஷன்ஸ்ல ஏன் குத்துறீங்க அப்படின்ற விஷயமும் இருக்குது. ஏன்னா அது வந்து யாரும் அட்ரஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதையும் கண்டிப்பாக அட்ரஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் சேதுபதிக்கு வந்து இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் கேட்டு தகுந்த ஒரு தண்டனை வந்து பார்த்தீங்கன்னா விளக்கு மாமா அவர்கள் கொடுப்பாரா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா அதை கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கிறது தெரில. ஓகே, சரி, என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம ப்ரொமோ ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிப்போம். ஓகே, நிறைய பேர் கேட்குறீங்க காலைல வீடியோ பிரவீன் ராஜை பற்றி போடலையான்னு. நான் போட்டேனே, யாரும் பார்க்கலாம், நான் என்ன பண்ண முடியும்? நிக்கோலஸ் காலையிலே நான் போட்டேன். வீடியோஸ் செக் பண்ணுங்க, லைவ் மட்டும் செக் பண்ணாதீங்க. ஓகே, ஸோ கண்டிப்பாக வீடியோஸ் வந்து செக் பண்ணுங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான். நியூ ப்ரோமோ வெளியே வந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரோமோவா நம்ம விஜய் சேதுபதி அவர்களே காலங்காத்தால வந்துட்டார் அப்படிங்கிறது தான்.
பெருக்கி தள்ளிடுவேன், கிழிச்சிருவேன், உள்ள போய் டிசிப்ளின் கிளாஸ் எடுக்க போறேன்.
பெருக்கி தள்ளிடுவேன், கிழிச்சிருவேன், உள்ள போய் டிசிப்ளின் கிளாஸ் எடுக்க போறேன் அப்படிலாம் போனாங்க டீச்சரு.
எல்லாம் சொல்லிட்டு உள்ள போறாங்க.
ம் என்ன பண்ணி வச்சிருக்காங்க அமித் பார்கவ் எல்லாம் பண்றது.
என்ன பண்ணி வச்சிருக்காங்க? என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
என்ன பண்ணி வச்சிருக்காங்க? என்ன தலைவா என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
வாங்க கேட்போம்.
ஆ கேட்போம்.
இன்று இரவு ஒன்பது.
ஏங்க நீங்க கேட்குறீங்க ரைட்டு, கண்டிப்பா கேட்பீங்களாங்க? எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கா? இல்லையே. சேதுபதி ஐயா கேட்டீங்கன்னா சந்தோஷம்தான், கேட்கலன்னா என்ன பண்றது? என்ன பண்றது ஐயா? கேட்கலன்னா கண்டிப்பா கேட்பீங்க அப்படிங்கிறத நாங்கள் நம்புறோம். சரியா? இதுதான். இப்போ சாட்டர்டே அப்டேட் இன்னும் அடுத்து வரலங்க, வந்த பிறகு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். நானும் வந்து தேடி பார்த்தேன் காலைல எழுந்திரிச்சு, ஸோ எதுவும் வரல. சரி கேட்பாரா பாருங்க, திவ்யாவோடது, சாண்ட்ரனோட, பெஜனோட அந்த ஆட்டிடியூட் எல்லாம் கேட்பாரா? கேட்பாரா? எல்லாரும் வந்து மாஸ்க் காட்டிய பிரஜின் சாண்ட்ரா அப்படின்னு இருக்காங்க. சரி சாண்ட்ரா கூட ஓரளவுக்கு நான் ஒத்துக்கிறேன் மாஸ்க் காட்டிட்டாங்கன்ட்டு. பிரஜின் என்னடா பண்ணா? ஆ ஆ ஓகே இளங்கோ கணேஷ் கண்டிப்பா போடுறேன். ஆ பிரஜின் என்ன பண்ணா? சாண்ட்ரா ஓகே நீங்க சொல்றது. அதே மாதிரி திவ்யா அவ என்ன பண்ணா? என்னை பொறுத்த வரைக்கும் வைல்டு கார்டில் சாண்ட்ரா பெர்ஃபார்மன்ஸ், அமித் பெர்ஃபார்மன்ஸ் தான் okay. Divya is not fair, Prajin is paper rowdy.
அதான் சொல்றேன், முந்தி வந்து பாத்தீங்கன்னா அசீம் பண்ணதெல்லாம் இதோட கம்மி தான். அவனே போட்டு அந்த அடி அடிச்சாங்க அசீம். இப்போ பிரஜன் மட்டும் நார்மலைஸ் பண்றாங்க, கேட்டால் நல்லதான். அதே மாதிரி பிரவீன் எவிக்ஷனு, துஷார் எவிக்ஷன், ரெண்டு எவிக்ஷன் நடந்திருக்கு. நம்ம ஏற்கனவே பேசிட்டோம் அந்த வீடியோவில். பழைய வீடியோ போய் பாருங்க, வீடியோஸ் ரெகுலராக பாருங்க, ஏன்னா அப்பதான் உங்களுக்கு புரியும். சரியா? திடீர்னு வந்துட்டு இப்படி பண்ணீங்கன்னா கஷ்டம். அதுவும் பிரஜனுக்கு வந்து ஃபிளையிங் கிஸ்லாம் கொடுத்துருக்காப்புல நம்ம பறக்கும் முத்தம் எபிசோட்ல சொல்றாங்க. சாண்ட்ரா குறும்படம் போட்டு ரிவீல் ரிவீல் பண்ணியிருக்காரு சீக்ரெட் டாஸ்க் அப்படிங்கிறது சொல்றாங்க. பிளஸ் சேது சேதுபதி பிரஜனுக்கு வந்து கிஸ் கிஸ் கொடுத்துருக்காரு ஃபிளையிங் கிஸ், எதுக்குன்னு தெரியல. இந்த மாதிரி இப்போ போய் சொல்லிட்டு போறாருல்ல, அதை வந்து ஒழுங்கா பண்ணிட்டான்னு சொல்லி கொடுக்கறதுக்கா என்ன அப்படிங்கிறது தெரியல. அநியாயமா இருக்குல்ல இது. ஆ ரம்யா இருக்கு, எவிக்ஷனுக்கு நிறைய பேர் இருக்காங்க. வேற யார் இருக்கா? ரம்யா இருக்காங்க எவிக்ஷனுக்கு, எஃப்ஜே இருக்கா. எஃப்ஜே ரம்யாவோட பிரவீனுக்கு ஓட்டு கம்மி, அப்படித்தானே? ஆ உங்க டேய் உங்களை எவ்வளவு தடவை பார்த்துருக்கோம் நாங்க. உங்களை பார்த்தா என்ன கேன பையன் மாதிரியா இருக்கு. துஷாரு சரி ஓகே, அவன் ஒன்றும் பண்ணல, தூக்கிட்டீங்க. நீங்க எதுக்கு இப்போ பிரவீன் மேல கை வச்சீங்க? பிரவீன் டாஸ்க்ல அவ்வளோ டெடிகேஷனா இருக்கான், எல்லா ரோலும் கரெக்டா பண்றான், எந்த டீமுக்கும் சாயறது கிடையாது, பக்காவா கேம் ஆடிட்டு போறான். ஒரு நல்ல கேமர் அப்படின்றதுனால அவனை வந்து பாத்தீங்கன்னா உள்ள வைக்காம நான் கீழே கேடுகட்ட பூமர்லாம் உள்ள வச்சிருக்கீங்க. ஆ அப்ப எப்படி வெளியே இருக்காங்களா? பிரஜினா அசால்ட்டா சிக்ஸ்த் சீசன்ல அசீம திட்டினவங்க எல்லாம் பிரஜினோட பிஹேவியர் நார்மலைஸ் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. ஏய் ஆ அரோரா வரலப்பா, நிக்கோலஸ் அரோரா வரல, நாமினேஷன் வரல, வந்தா போட்டு பண்ணலாம். ப்ரோ பட் I read என்னது என்னங்க சொல்றீங்க புரியலையே. இந்த மாடரேட்டர்ஸ் ஒருத்தரையும் காணும் காலைங்காத்தால. Bro but I remember reading about some sexual harassment amount about Praveen in one of the Reddit pages. Could also be because of that. Okay okay luck மாமா. சரி, காலைல போட்ட வீடியோ யாரும் பார்க்கல இன்னும்? உங்க போட்ட வீடியோ பார்த்தீங்களா இல்லையா? பார்த்தீங்களா இல்லையா? காலைல போட்ட வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க போய் முத. ஆ அதான் எல்லாம் இப்போதான் ஏஞ்சிருப்பீங்க. மிதுன் மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு வரப்பா. கெத்து சார் எல்லாம் நோதான் வருது.
அதில் சின்ன சின்ன எபிசோட் அப்டேட் கொடுத்துருக்கேன், அங்கே போய் பாருங்க. தம்பி கோமதி வணக்கம்மா, வணக்கம்மா. Kemi and Ramya waste bro, must evicted this two guys. Ah Kemi Kemi என்ன பண்ணுறாங்க? கெமி, எஃப்ஜே, அப்புறம் ரம்யா, மூன்று பேர் ஓட்டே கிடையாது. Loser Roshan thank you. இனிய இனியவா thank you thank you. Dinesh கரெக்டுப்பா. தீபக் ஹாய். ரோஷன் நன்றி. ஸோ இந்த மாதிரி இப்படி ஒரு கேடுகட்டத்தனமாக ஒன்று பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி வீட்டிலவே வச்சிருக்கலாம். விளக்கேற்றுறதுக்கு இவிபி செட்டுக்கு வரணுன்ற அவசியம் கிடையாது. கரெக்டு தானே? சரியா? என்னையா நீ பாருக்கு சப்போர்ட் பாருக்கு சப்போர்ட் பண்ணலப்பா, பாரு திட்டிட்டு தான் இருக்கும். இப்போ நீ வந்து திவ்யா சொம்பா இருக்கிறதுனால பாபு உனக்கு எப்படி தோணுதுன்னா, பார்வை பத்தி நம்ம திட்டுறப்ப காது கேட்க மாட்டேங்குது, பார்வை பத்தி புகழ்ந்து பேசுறப்பன்னு காது கேட்டுருது உனக்கு. நார்மலா பார்ப்பா வீடியோவை, சரியா? பார்த்தீங்கன்னா நியூட்ரலா தெரியும். திடீர்னு வந்துட்டு பார்வுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இருக்குன்னா சப்போர்ட் பண்ற மாதிரி தான் இருக்கும் பாக்குறப்ப. ஏன்னா நீ திவ்யா சொம்பா இருக்க, வேற ஒன்றும் இல்லை. அதுல இருந்து வெளியே வா கொஞ்சம். இன்னைக்கு விளக்கு எடுத்துட்டு வாங்க ப்ரோ, கண்டிப்பா இன்னைக்கு கண்டிப்பா எபிசோட் பார்த்துட்டு விளக்கா இல்லை என்னன்னு பார்ப்போம். Thank you U K boutiques, hi, good morning, hi. Are good player but worst behaviour bro. Yes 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 correct. Senthilkumar, funny girl, loser, Senthilkumar எல்லாத்துக்கும் வணக்கம். Vijay roasting only Diwakar Farooq Kamaruddin skip Vijay. அவருக்கு எஃப்ஜே விஜய் விஜய் வருது அவன் பேர் எஃப்ஜே பதிலாக. ப்ரொமோலே வரும், எபிசோட்ல வராது bro. Pragadeesh okay. Hi bro, இதுல யாரு ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு தெரியுமா? சேவ் தெரிலங்க இன்னும், சேவ் இன்னும் தெரில, சேவிங் ஆர்டர் நான் அதை அப்டேட் பண்றேன் உங்களுக்கு அடுத்தடுத்து. ஓகேவா? சரி, வீடியோ லைக் பண்ணிக்கோங்க மறக்காம. அடுத்த வீடியோவில் வரேன், ஒரு பத்து பத்தே காலுக்கு போடுறேன். ஓகே, ஸோ நன்றி, thank you. Okay தேவி நன்றி, நன்றி தேவி, நன்றி. ரஜினன் சாண்ட்ரா பார்த்தே கடுப்பா இருக்கு ரொம்ப. அங்கே சத்யா லாக்ஸ் ஓகே. சரி, எல்லாத்துக்கும் பழனிக்குமார் பாய். எஃப்ஜே நெக்ல அவ்வளோ பெரிய செயின், அவன் நெக்லஸ் பையன்.